வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக சமூகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது அன்றாடம் நாம் தொலைக்காட்சி செய்திகள் மற்றும் செய்தித்தாள்கள், வலைதளங்கள் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. மேலும் இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் தாக்கல் செய்யப்படும் புகார்களும் மற்றும் அது சம்பந்தமாக பதியப்படும் வழக்குகளும், இந்த வழக்குகள் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் விசாரணை முடிக்கப்பட்டு பல்வேறு வழக்குகளில் தீர்ப்புகளின் வாயிலாக தண்டனைகளும் பிறப்பிக்கப்படுவதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இப்போ பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக அதாவது தமிழகத்தைச் சேர்ந்த ஹரீஷ் என்ற நபர் பொதுவாக ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து அதை பார்த்துள்ளார். இது சம்பந்தமாக குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டமான போக்சோ சட்டத்தின் கீழும் மற்றும் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழும் அந்த ஹரீஷ் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்வதற்காக மனு தாக்கல் செய்கிறார். அந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதில் மனுவை விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் பொதுவாக ஆபாச படம் பதிவிறக்கம் செய்வதும் பார்ப்பதும் குற்றமாகாது என்று உத்தரவு பிறப்பித்தார். அவர் உத்தரவில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், பொதுவாக இந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகரித்து வருகின்ற நிலையில் அவர்களை பாதுகாக்கும் சட்டமான போக்சோ சட்டத்தில் குற்றங்கள் எவை என்று குறிப்பிட்டுள்ளது. அதற்கு என்னென்ன தண்டனை என்பதும் குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழில்நுட்ப சட்டத்திலும் இது சம்பந்தமாக, அதாவது இந்த படங்களை பதிவிறக்கம் செய்வதும் பார்ப்பதும் குற்றம் என்ற கருத்து, அதற்குண்டான தண்டனை எதுவும் கூறப்படவில்லை என்பதை காட்டி இந்த ஆபாச படங்களை பார்ப்பதும் மற்றும் பதிவிறக்கம் செய்வதும் குற்றமாகாது என்று தீர்ப்பளித்தார். மேலும் இன்றைய இளைய தலைமுறையினரிடம் இது சம்பந்தமான பழக்கம் ஒரு மனநோயாக மாறியிருந்தால் அவர்கள் போதிய ஆலோசனை பெற்று அதன்படி அவர்கள் சரி செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருந்தார். இதை எதிர்த்து, இந்த உத்தரவை எதிர்த்து குழந்தைகளை பாதுகாக்கும் அரசு சாரா தனியார் அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பொதுவாக ஆபாச படம் பதிவிறக்கம் செய்வதும் பார்ப்பதும் குற்றம் என்று தீர்ப்பளித்துள்ளார்கள். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. என்ன காரணம்னா, பொதுவாக அவர்கள் உத்தரவில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உயர்நீதிமன்றம் இந்த பிரச்சனையில் வந்து தவறு செய்துவிட்டது. பொதுவாக ஒரு நபர் வந்து ஆபாச படத்தை வந்து பதிவிறக்கம் செய்கிறார், பார்க்கிறார் என்கின்ற பொழுது அந்த அவருடைய தவறான நோக்கத்தை பார்க்க வேண்டும். ஆகவே இந்த குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய, பாலியல் வன்முறைகளிலிருந்து பாதுகாக்கக்கூடிய போக்சோ சட்டத்தின்படியும் மற்றும் தொழில்நுட்ப சட்டத்தின்படியும் இது குற்றமாக கருதப்படுகிறது. அப்போ வந்து ஒரு நபர் வந்து ஆபாச படங்களை, அதாவது பொதுவாக குழந்தைகள் சம்பந்தமான ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்கிறார், பார்க்கிறார் என்றால் அதில் வந்து வழக்கு பதியப்படுகிறது என்றால் அது சம்பந்தமாக வந்து உரிய அபராதம் விதிக்க வேண்டும் என்று தெரிவித்த நீதிபதிகள், மேலும் இது தொடர்பாக விசாரணை நீதிமன்றம் இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரிக்கலாம். அப்போ வந்து இறுதியாக அவங்க பிறப்பித்த உத்தரவு என்ன, குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களை வந்து பதிவிறக்கம் செய்வதும் பார்ப்பதும் வந்து குற்றமே என்று கூறியதோடு இது சம்பந்தமாக இதற்கு முன்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவானது ரத்து செய்யப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக கருதப்படுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சமூகத்தில் வந்து குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் சுரண்டல்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதற்கு வந்து என்ன காரணம்? பொதுவாக இது போன்ற படங்களை பார்ப்பதும் பதிவிறக்கம் செய்வதும் இது போன்ற குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமையக்கூடும் என்று தெரிவித்த நீதிபதிகள், பொதுவாக குழந்தைகள் சம்பந்தமாக பாலியல் சம்பந்தமான கல்வியை வந்து குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் வந்து கற்பிப்பதில் வந்து தயக்கம் இருக்கிறது. அது வந்து ஒரு மேலை நாட்டு நாகரிகம், அது வந்து ஒரு சங்கோஜத்திற்குட்பட்டது என்ற கருத்து இன்றைய கல்வியாளர்களிடமும் பெற்றோர்களிடமும் இருக்கிறது. அதை கலைந்து இந்த ஒரு காரணமே வந்து இந்த பாலியல் குற்றங்கள் அதிகரிப்பதற்கான ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அப்போ வந்து பாலியல் கல்வியை வந்து அனைவருக்கும் வந்து கற்பிக்க வேண்டும். இன்றைய இளைய தலைமுறையினரிடம் வந்து பாலியல் தொடர்பான புரிதலில் வந்து பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆகவே இந்த குற்றங்கள் குறைவதற்கு பாலியல் கல்வியை வந்து அனைத்து தரப்பினரும், அதாவது மாணவர்களிடமும் குழந்தைகளிடமும் பெற்றோர்களும் கல்வியாளர்களும் கற்பிக்க வேண்டும் என்ற உத்தரவையும் வந்து இதில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உத்தரவு என்று கூறப்படுகிறது. என்ன காரணம்னா, இது உலகுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சர்வதேச லெவலில் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இந்த உத்தரவு இருக்கிறது. ஏன்னா ஒரு நபர் வந்து ஆபாச படங்களை வந்து பார்க்கிறார், பதிவிறக்கம் செய்கிறார் அல்லது பிறருக்கு வெளியிடுகிறார், அனுப்புகிறார் என்கின்ற பொழுது அதற்கான தேவையை அவரை வந்து அடுத்து உருவாக்குகிறார் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதன் காரணமாக பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வந்து சரியானதாக இருக்கிறது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் வந்து இனிவரும் காலங்களில் வந்து நிகழா வண்ணம் இருக்க, அதாவது பாலியல் சம்பந்தமாக பெற்றோர்கள், கல்வியாளர்கள் அந்த பாலியல் கல்வியை வந்து கற்பிப்பதோடு மற்றும் இது சம்பந்தமாக பிரச்சனைகளை எல்லாம் எழா வண்ணம் அவ்வப்போது வந்து புகார் மனுவை வந்து தாக்கல் செய்து அது சம்பந்தமான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது குறித்தும் நீதிமன்றங்கள் அந்த நீதிபதிகள் பல்வேறு வழக்குகளில் வந்து பேசி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, சட்டம் சமூகத்தில் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டம் சம்பந்தமான அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் இருந்தால் இதை நீங்கள் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.